புறநானூறு 99. அமரர் பேணியும் ஆவுதி அருத்தியும் பாடியவர்: பரணர். பாடப்பட்டோன்: அதியமான் நெடுமான் அஞ்சி. திணை: வாகை. போர் வெற்றி. துறை: அரச வாகை. மன்னரின் போர் வெற்றி புகழ்ச்சி. குறிப்பு: அதியமான் நெடுமான் அஞ்சி கோவலூரை வென்று அழித்த வீரத்தை புகழ்ந்து பரணர் பாடியுள்ளார். அமரர் பேணியும் ஆவுதி அருத்தியும் அரும் பெறல் மரபின் கரும்பு இவண் தந்தும் நீர் அகஇருக்கை ஆழி சூட்டிய தொல் நிலை மரபின் நின் முன்னோர் போல ஈகையம் கழல் கால் இரும் பணம் புடையல் பூ ஆர் காவின் புனிற்றுப் புலால் நெடுவேல் எழு பொறி நாட்டத்து எழாஅ தாயம் வழி இன்றி எய்தியும் அமையாய் செருவேட்டு இமிழ் குரல் முரசின் எழுவரொடு முரணிச் சென்று அமர் கடந்து நின் ஆற்றல் தோற்றிய அன்றும் பாடுநர்க்கு அரியை இன்றும் பரணன் பாடினன் மற்கொல் மற்று நீ முரண் மிகு கோவலூர் நூறி நின் அரண் அடு திகிரி ஏந்திய தோளே. உன் முன்னோர் தேவர்களை வழிபட்டனர். அவர்களுக்கு வேள்வியில் உணவு அளித்தனர். கரும்புப் பயிரை இந்த நிலத்துக்குக் கொண்டுவந்தனர். நீர் சூழ்ந்த நிலத்தில் ஆட்சி சக்கரத்தை உருட்டினர். நீ அரசு தாயத்தை பெற்றிருக்கிறாய். உன் காலில் வீரக் கழல்களை கொடைக்கழலாக மாற்றிக் கொண்டிருக்கிறாய். 7 அரசர்களை வென்றுள்ளாய். அதற்கான அடையாளமாக எழுபுரி நாட்டம் அணிந்துள்ளாய். உன் வெற்றிகள் பாட முடியாத சிறப்பினை கொண்டிருந்தன. இன்று கோவலூரை வென்ற வேலின் பெருமையை பரணர் பாடியுள்ளார். அதியமான் நெடுமான் அஞ்சி தனது முன்னோர்களைப் போலவே தன் வீரத்தால் புகழடைந்த மன்னன். எழுபொறி நாட்டம் என்பது 7 அரசர்களை வென்றதற்கான அடையாளமாக கருதப்படுகிறது. கோவலூரை அழித்த பெருமை பரணரின் பாடலால் சிறப்பிக்கப்பட்டுள்ளது.
இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.